எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன், சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாஞ்சொந்த மகன். காடுகாரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன், ஒரு கல்லங்காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன். சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும், காலுப்பட்ட பூமி எல்லாம் கனவாணி பயடங்கும். ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு முத்த மகன், ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் முன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மகளுகிறாளே. ஏன் நாடக நாடகம் முன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மகளுகிறாளே. ஏதந்தானா தனானா தனனா ஏதந்தானே தனானே தனநானே நானா. இந்த இன்னும் போலையாடா? நான் கட்டி காத்த என் செவனப்பு கம்பெனி இப்படி முறை தள்ளி கிடக்கறா. சித்திரத்தெல்லாம் மாறி இருந்துச்சு. இப்போ சீரு கொண்டு வந்த ஆள் மாதிரி உட்காந்துருக்கேன்.
எதுல போய் முடியுதுன்னு பாப்போம்.
யார் வத்த பிள்ளையோ. முந்நூற்றம்பது பேர் இடியப்பம்ட்டேன், நானூற்றம்பது பேர் கப்பலிங்கிட்டேன். தம்பி அப்பா பாப்பா பெரியப்பாய் என்ன செய்ய வயிற்று பொழப்புக்காக இந்த இன்னும் போலையாடா. அவங்கள எவனோ வண்டியில் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த அந்த கடுப்புல ஏன் கேட்கன்றான்டா. இதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என் தம்பியை அண்ணே போயிட்டு வரேன்னு நிறைய போதில் போயிட்டு அவன் ஊருக்கு போக மாட்டேன். போதையில் வழி மாறி போய் எத்தனை பேர் வேற ஊர் கலையரங்கத்தில் படுத்து கிடக்காங்களோ, எத்தனை பேர் நூறுரூவா பெட்ரோல் ஓட்டு இடவெல்லாம் அடைச்சி நிற்கிறானோ, இதில் எத்தனை பேர்த்த விட்டு போனாங்களோ.
எத்தனை வண்டி பஞ்சர் ஆச்சு கிடைக்கும்?
அவ்வளோதான். ஒரு நாடகம் பார்க்க வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்திலலாம் வண்டி ஓட்டி வருவாங்க ஊரில். மாட்டு வண்டி வரும்போது சத்தம் கேட்காது, டிஎஸ் பெட்டி கேட்காது. இந்த காலத்தில் யாரும் எந்த ஊருக்கும் போக முடியாது. இந்த வண்டி காட்டி கொடுத்துரும். திட்டு திட்டுன்றும் ஒரே தாயில எந்திரிச்சு ஏய், இப்போ எந்த ஊரில் எந்திரிச்சு அருவா கம்பை தூக்கிட்டு போகிறாங்க? கிடையாது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஒரு ஆடு கத்துச்சுன்னா ஊரே எந்திரிக்க. என்னடா வேலுச்சாமி வீட்டில் ஆடு கத்துது இன்னியாரா, எந்திரிங்கடா, ஆள் ஆளுக்கு டார்ச் லைட் எடுத்து பார்ப்பாங்க. இப்போ எதிர்த்த வீட்டுக்காரனை பத்து பேர் சேர்ந்து நைட்டு ஒரு மணிக்கு தூக்கி போட்டு அடித்தா கூட பக்கத்து வீட்டுக்காரன் சன்னலை திறந்துக்கிட்டு நல்லா அடிங்க பாய், அன்னைக்கு கேட்குறேன் மயிறு மையம் கணேஷ் கோயிலை தர மாட்டேன், கணேஷ் கோயிலுக்கு ஏறி விடுறாங்கிறான். காலங்கள் மாறி போச்சு. இந்த விடிய விடிய நம்ம சொல்கிறோம், காலையில் முருகன் வள்ளி மாலை மாற்றும் போது மட்டும் ஆள் இருக்க மாட்டேங்குது, இது என்ன சாவக்கேடா? சில ஊரில் உட்காந்துருப்பாங்க, நாலு பேர் மட்டும் உட்காந்துருப்பாங்க. அதில் ஒரு ஆள் வந்து பேய்க்கு பயந்துட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த சாமத்தில் போனோம்னா அவன் அங்கேயே இருக்க, நீ இங்கே தானே மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு எரிச்சிட்டு கிடந்தா, அவன் முருகன் எங்கே தானே இந்த மரத்தில் நான் தூக்கு போட்டேன். சரி, நம்மளை பேயா பிடிச்சிக்கிட்டா நம்ம கோடாங்கி வேற நமக்கு எதிரி, அவன் இதே ஜாக்குன்னு சாட்டைக்கிட்டே இருக்கிற கம்பட்டி அடிப்பாங்க. சரி விடியட்டும் காலையில் போகணும்னு ஒருத்தர் உட்காந்துருப்பார். இன்னொரு ஆள் பொண்டாட்டிக்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். போகும்போதே நாடகத்துக்கு போகாத, நைட்டு வந்து தட்டினா நான் திறக்க மாட்டேன்ட்டான். இது எதுக்கு பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டா நம்ம தெருவில் திடீர்னு ஒல வைக்க தெரியாது நமக்கு. மூணாவது ஆள் போட்ட போதைக்கு சில்லறை காசை தொலைச்சிருப்பேன். நம்ம ஊருக்கு போக டவுன் பஸ்ஸுக்கு ஏழு ரூபா அஞ்சு ரூபா தான் இருக்குது, ரெண்டு ரூபா உள்ளூர்காரங்க கேட்டால் நம்ம ஊரை லேசாக நினச்சிருவாங்க அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒன்றுக்கு இருக்கும்போது அங்கன விழுந்திருக்குமோ, இந்த சரக்கு போட்டு இங்கே படுத்துமே எங்கன விழுந்திருக்கும், சரி விடியட்டும் கிளச்சி எடுத்துகிட்டு போவோம். நாலாவது ஆள் யார் தெரியுமா? அதே மை செட்டுக்காரு. இவங்க எப்போ போய் தொலை வாங்கி நம்ம செட்டாக வைப்போம், நாளைக்கு வேற காது குத்து வேட்டுக்கு பேசணுமே. இவங்களும் போக மாட்டாங்க, வெள்ளை வெள்ளையாக நிற்கிறாங்க, நாலு பேருக்கிட்ட வாய். ஏன்னா my set போடுறது பெருங்கொண்ட ஒரு கலை. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அந்த வழியெல்லாம். எந்த ஊரில் நீங்கள் my set போட்டாலும் வீட்டுகளில் கரண்ட் எடுக்க முடியாது. போஸ்ட் மரத்தில் கொக்கி ஓடணும், இபி அதிகாரி வந்துட்டா நம்மளை. ஏ எல்லா கிராமத்துக்கும் அந்த அதிகாரியெல்லாம் ஒத்துழைப்பு தர்றாங்க, அதுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். இதில் என்ன இருக்குது? கிராமம் தானப்பா, இதில் என்ன ஒளிமறைவு என்ன மங்காளி? ஆனால் my set போடுற ஆளுக்கெல்லாம் முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. மாப்பிள்ளை என்ன ஆக்குறாரு, my set போடுறாரு. எங்கள் மச்சான் my set வச்சுருந்தாரு. ஆமாம், அந்த ஆளுக்கு பொண்ணே கிடைக்கல. பரிசம் போட்டு my set போட போயிருக்காரு. மாமனார் பின்னாடியே போய் மருமை எப்படி வேலை ஆக்குறாருன்னு பின்னாடியே தலப்பா கட்டியிருக்காரு. இந்த முண்டைக்கு தெரியலை, இவன் இப்படி இப்படின்னு திரியிருக்கான் அங்கிட்டு இங்கிட்டுன்னு. அவர் வந்து மகட்ட சொல்லிட்டார், இவன் வேணாம் தாய், உன்னைய குழி புண்ணு வர வச்சிருவேன், இவன் இரும்பை பிடிச்சிக்கிட்டே இந்த தெரு திருறேன் அப்படின்ட்டு.
ஆனால் எந்த தொழில் செய்தாலும் அது புனிதமான தொழில். மைசெட்டு வைத்திருக்கின்ற அத்தனை உறவுகளுமே எனக்கு சொந்தம். அன்பாளுக்கு ஒரு கைதட்டு விடும். உரிமையோடு பேசக்கூடிய ஒரே ஆள் எம்கேஆர் தான். சரிதானே? ஒரு ஊரில் மைசெட்டுக்காரர் இல்லைன்னா அன்னைக்கு பத்து பேர் பொழப்பே போயிருக்கும்பா. மழைனே மழை பிஞ்சக்காட்டில் நாடகம் மகேந்திரன் வேணுங்கிட்டு பதிஞ்சு கிடக்கு, மகாலிங்கம்லாம் தள்ளிக்கிட்டு கிடக்காப்புல. அப்போ அந்த மைசெட்டுக்காரர் சொன்னார், அண்ணே பெட்டி ஊரா நனைஞ்சு போச்சுனே, எங்கே பார்த்தாலும் எருத்து வருது, அவரை மறக்க மாட்டேன். ஆனால் நூறு வருஷத்துக்கு மைசெட்டுக்காரெலாம் நல்லா இருக்கணும். நான் சொன்னேன், பத்து பேர் பொழப்பு, ஒரு நாள் சம்பளம் பதினஞ்சு நாளைக்கு அந்த குடும்பம் கஞ்சி குடிக்கும்னே, நீ எப்படியாவது அனுசரித்து போடுன்னே. பெட்டி ஸ்டாண்டை வச்சாரு, புதக்குன்னு உள்ளே இறங்குது. இப்போ எதிர்த்தாப்புல ஒரு லைலாண்டு லாரி நின்றுச்சு. அதில் பாக்ஸை பூரா அடுக்கி வச்சுட்டு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு மைசெட்டு போட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு மணிக்கு நாரதர் வெளியே வந்தார். அந்த லாரிக்காரன் பாண்டி கோயில் கெடாவட்டுக்கு போகணுமா. அவன் பாக்ஸை மறந்துட்டேன். அவன் ஏற்கனவே போதையில் இருந்திருக்கேன். பாக்ஸோடு வயிறு எல்லாம் அந்த ஆம்பளி பயிரெல்லாம். இவர் திகுத்துன்னு ஓடிட்டு வந்து பார்க்குறாரு, இங்கே ஆம்பளி பறக்கலாம். ஏன்னா கலாங்கிற கண்டாளி மைக்கில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண? ஏய், ஊர் ஊருக்கு கலாங்கிறது பெருசு கிடையாதுங்க. இந்த my set மற்ற எல்லாமே உங்கள் சொந்த பொருளாக நினைக்கணும். நிறைய ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி டேங்கில் கட்டியிருக்க அந்த யூனிட் மண்டை இருக்குவாரு, அதை கலாண்டு போன வெண்ண மையம் போக வேண்டியதானே. மைசெட்டுக்காரர்களுக்கு வந்து தெரியக்கூடாதான், லைட் அடித்து பார்த்தாலும் அந்த மண்டை மாதிரி தெரியுன்றதுக்காக தூக்குச்சட்டியை மாட்டி விட்டு போயிருக்கேன். செய்யலாமா? சேமச் கொக்கியை போட்ட காமெடி தானடா, உலகம் பூரா போயிடுச்சடா. ஆ சொல்ல முடியாது. எங்கள் அப்பத்தாவுக்கு இன்னைக்கு வயசு வந்த நாள்,
எத்தனை நாளாச்சு?
ஏழு நாள் ஆகுது. ஏன் நீர்மலைக்கு வரியா? கண்டங்கரு என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் விபூதி பாக்கெட் விற்கிற மாதிரியே தெரியும். பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மேனா.
ஆஹா,
என்னப்பா சும்மாதான் உங்களை சூம்பிட்டு போலாம். ஐயா போயா, வேற முத்து போடுறேன் மாதிரி என் தம்பிதான். உங்க அப்பா பெரியவங்க பெருங்கொண்ட ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்ப்பா, கரு கருப்பையா, தொலைக்காட்சியெல்லாம் நிறையா பண்ணியிருக்காரு, மறக்க முடியாது. என் தம்பி தான், அவர் இறந்துட்டார். என் தம்பி அதே மாதிரி வாழ்க்கையில் உயர்ந்து பெரிய இடத்துக்கு வரணும்டா. எங்கே வரப்போகிற? இல்லை எங்கே வரப்போகிற மேடைக்கு அப்படின்ட்டேன்.
விரட்டி அடிக்கிறியே.
அவன் எப்போ பார்த்தாலும் விபூதி அடிக்கிறேன், கப்ளிங் திருறேன். குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்கள் அப்பா.
ஏத்தா எங்கள் எங்கள் அப்பன் தலைவர்னா உங்களை சிரிப்பாக்க, உங்கள் அப்பா பெரிய கவுன்சிலரு. ஆண்டாண்டு காலமாக எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார் குறிஞ்சி நாட்டில்.
இப்போ இருக்கார், இப்போ இருக்காரா?
போன எலெக்ஷனில் ஒரு ஓட்டில் தோற்று போனார். அதே பெரிய ஒரு கேவலம். எதிர்த்து நின்றவன் இளநி சின்னம், எங்கள் அப்பா வந்து தென்னை மரம். எங்கள் அப்பா அந்த ஓட்டு போடுற அந்த ஸ்டாம்பு இருக்குவார், அதை தூக்கி கருப்பனை கும்பிட்டுருக்காரு. சாமி வந்துருச்சு. மங்கு மங்குன்னு ஆடி இந்த கண்டாலி மீனை எதிர்த்து நின்றவனை சின்னத்தில் குத்தி விட்டேன்.
ஐயா ஐயா போச்சா?
ஓ ஒன்றும் சரின்னு நேரம் சரியில்லைன்னு இந்த தோற்று போனதுக்கு ஏழு பேர் நாங்கள் அண்ணன் தம்பி. எவன் ஜாதகம் அப்படி பேசுதுன்னு சாதகன்ட்ட தூக்கிட்டு போய் தூத்துக்குடிக்கு அங்கிட்டு சாதகம் பார்க்க போயிருக்காரு.
ம்
சோசியர் சேவிங் பண்ணிக்கிட்டு இருந்தவர் எங்கள் அப்பாவை சங்கில் பிளேடை வச்சு அறுத்து விட்டார். இவன் முண்டை சாதக நோட்டை எடுத்துகிட்டு போகாமல் கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு போயிருக்கேன்.
அவசரத்தில்
அவன் தாண்டா மூத்த மயனே, இவன் ஜாதகம் தாண்டா எங்கள் அப்பனை அடிச்சிருச்சு. சரின்னு வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்காரு, அங்கே மோகினி சாக சாதகம் எங்கே வச்சுருக்கா? எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, அந்த புளிப்பானைக்கு கீழே ஒரு பானை இருக்குது, உப்பு பானை, அதுக்கு அடியில் இருக்குது, எடுத்துகிட்டு போடா வெண்ணமைன்னு சொன்னோடனே எங்கள் அப்பா தூத்துக்குடி பக்கம் போனால் ராசிலேன்ட்டு உத்திரோசம் பக்கம் பக்கம் ராமநாதன் ஒரு சோசியர், அவர்கிட்ட டேய் இது ஏன்டா சாதகம் பார்க்க விட்றா கொண்டு போய் கொடுத்தவனே சோசியர் கொண்டாட்டி கத்தரிக்காய் நறுக்கின ஒம்பளை எங்கள் அப்பாவை கத்திரிக்காயிலே வெதரில் எரிஞ்சிருச்சு. மறுபடியும் சாதக நோட்டு இல்லாமல் எங்கள் காது ஊற்று மொய் நோட்டை தூக்கிட்டு போயிருக்கேன். ஐயோ ஒன்னோட சரின்னு நேரம் சரியில்லை நாண்டுக்கிட்டு சாகும்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கயத்தை எடுத்துகிட்டு போயிட்டார். கயிறு காணாமல் வீட்டுக்கு வந்துட்டார். அருணா கயிறை தூக்கிட்டு போயிருக்கேன். சரின்னு மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள் அப்பா கயத்தை தூக்கு போட போயிட்டாருப்பா. போய் சாமியை கும்பிட்டு அண்ணாந்து பார்த்துருக்காரு. மரத்துக்கு மேலே ஒருத்தன் தொங்கியிருக்கேன். அதில் பயந்து வந்து ஊரணியில் விழுந்து இப்போ பதினெட்டாயிரம் செலவு கோடாங்க. பேய் பிடிச்சி வச்சுடா. நேற்று காலையில் அஞ்சரைக்கெல்லாம் எங்கள் அம்மா அப்பாட்டெலாம் எங்கள் அப்பா எங்கிட்டலாம் சொல்லாமல் எங்கள் அப்பா மரத்துக்கு கீழே தூக்கு போட்டால் எவனும் கண்டுபிடிச்சிடுவான்னு உச்சி கொப்புல தூக்கு போட்டு குதிச்ச ஒரு கொப்பு ஒடிஞ்சு முண்டை முருங்கை மரத்தில் போட்டு குதிச்சிருக்கேன். அவன் குதிச்ச நேரத்துக்கு அவன் அழகர் மையன் வாமாடை அடைச்சிட்டு மம்பட்டியை கவுத்தி வச்சுட்டு மல்லாக்க வெளியே இருந்தவன் அவன் பொட்டதிலேயே விழுந்து அவன் சங்குல வெட்டி அந்த கனதே எங்கள் அப்பாவுக்கு வெண்ணைய வெதரில் அடிச்சு கொட்டலையா. ஏன்டா டேய் இந்த மோ கறிக்கடைக்காரன்ட்டு போய் செவரொட்டி இல்லையான்னு கேட்ட மாதிரி. ஒரு உலகத்தில் எல்லாத்துக்கும் மேடையில் சொல்லுவேன், புத்துமதி சொல்லுவேன், காலகாலத்தில் கல்யாணம் பண்ணுங்கப்பான்னு. இப்போ சில பேர்லாம் பார்த்தா சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்லாம் நம்ம நான் நிற்க முடியலை. ஏன்ட்டு வந்து கேட்குறாங்க, அண்ணே ஊர் ஊராக போறியே எங்கிட்டும் பொம்பளை இருக்கான்ட்டு. நான் சொன்னேன், நான் எங்கடா புரோக்கர் விளையாட பார்க்குறேன்ட்டேன். அண்ணே ரெண்டு உள்ள தாயாக இருந்தாலும் கேளுனேன்னு. செகண்ட் பைக்கு தான் வாங்கன்னு வந்தால் பொண்ணுக்கு தெரியும். அவனுக்கு கேட்டேன், ரெண்டு உள்ள தாய் கூட பார்க்குறேன்ப்பா, வாழ்க்கை கொடுக்குறப்பா கேட்குறேன், உன் வயசு என்னன்ட்டேன். ஐம்பது நெருங்க போகுதுன்ட்டேன். ஒரே தான் போயிருப்பான்ட்டேன். இல்லை அங்கிட்டு வண்டி ஏறி போயிருப்பான்ட்டேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அருளன்னே, யாரும் கொடுக்கலைன்னா என்னடா ஜவர்ஜியாடா. ஆனால் எங்கள் அப்பா சொல்லி விட்டார், உன் முறை புள்ள ஒரு பிள்ளை அந்த காட்டுக்குள்ளே இருக்குது, அந்த பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி தலைவாரிசு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்ட்டாரு. நானும் வாய்ப்பு இல்லையா, ஆரம்பத்திலேயே கலுங்க அடைக்கிறானே மோட்டை போயிருப்பணும். அந்த கருப்பனும் இந்த வடக்கு வா செல்வி அம்மே என் சாமி ஊரம் துணை நின்று எனக்கு அழகு வட்ட பொண்ணா அமையணும். கருப்பா உன் ஆலயத்தில் ரெட்டக்கடா வெட்டி அஞ்சு மணிக்கெல்லாம் அன்னதானம் போட்டு வேண்டாம், அதுக்கு மேலே தண்ணியை போட்டு வந்து என்னை பாய் வாங்கலாம். அரும்பு குறையக்கூடாது காளிமுனியா. அப்படியாப்பா அழகு வட்ட பிள்ளைன்ட்டேன் முனியா. கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஒமுகந்தான், கண்ணே நீ போகையில. என்ன அரளி கோட்டையே சிரிக்குதே. விஜய் டிவில இருந்து பர்பானு சங்கு ஊதுறேன், கால் கொலுசு சத்தத்துக்கும் ஏழை கொஞ்சம் கொஞ்சம் இருங்கடா, படபடன்னு வருது, இருங்கடா. காலை பார்த்தேன், இந்த காலு நம்மள்ட்டே பல ஆண்டுகளாக அனுபவப்பட்ட காலாக இருக்கேன். நானே மூணு தடவை வாட்டினேன், சரியாக வாட்டு விழுகலையே. எங்கள் அப்பா அது பொய் சொல், காலை பார்த்து இற விடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்த தமிழுடைய நிறமே கருப்பு தான். எத்தனையோ பேர் கருப்பு அலைகளாக இருக்குது. அதனால் நம்ம இட விடக்கூடாது. பாட்டு பாடி பார்ப்போம், அது வாய்ஸ் எப்படின்னு செக் பண்ணார்ல. குறுக்கு சிறுத்தவளே என் மஞ்ச தொட்டு என்ன கொஞ்சம் பூசும் தாயே. வரி தெரியல கண்டாலுமே எனக்கு. கூந்தல் கருப்பு,
ஓ கொண்டில் சிகப்பு,
இந்த தொண்டையை எங்கனையே கேட்டிருக்கேனே. அழகும் ஆடா தாயிலிகளா, மொத்த சிவகங்கை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா.
ராசாவே வருத்தமா.
பொண்ணா சிவகங்கை பெரியாஸ்பத்திரியில் பிரேதமாடா, கேசு கப்பி ஆயிராம. இங்கே வாத்தா ஆத்தாய்,
ஆ
இங்கே வாதாயி, இந்த மொங்கு கோந்தைய மூடு. இது வேற ரெட்டை வண்டி செய்கிற மாதிரி கொண்டு வந்துடுவேன்.
அருளுண்ணே, இவங்க மூஞ்சியை பார்த்து பேசலண்ணே.
உங்கள் பேர் என்ன? இந்த மைசெட்டுக்கே அனத்தாகலம் பிடிச்சிக்கிச்சு.
பேரு ஹலோ
அளவா
உப்புமா.
உப்புமாவோ விழுந்துக்கிச்சு அப்புமாவோ. ரொம்ப நடிக்காத, சம்பளம் தர மாட்டேன். I love you. சீக்கா இருக்கியா?
நான் ஏற்கனவே ஏ என்னப்பா
கொஞ்சம் அண்ணன் ஐயா, நம்ம அண்ணன் தான் பெரியத்தம்மே.
பெரியதம்மா இந்த
உனக்கு மச்சான் வேணும் இருக்கா எழுத.
மச்சான் என்ன மச்சான் திருகிக்கிட்டே இருக்க?
உன்னை பார்த்தவொடனே இருக்கியான்னு நினைச்சு சந்தோஷப்படு. நேரம் குழாயை கழட்ட சொல்லியிருப்பேன்.
ஆனோ
ஏன்னா வெக்கமா?
நான் ஏற்கனவே ஒரு பையனை விரும்புகிறேன்.
அவன் நேரம் மாண்டிருப்பானே, இருக்கானா இல்லை எங்க நீ வித நெல் பாவுறானா?
அவன் என்னை உயிருக்கு உயிராக விரும்புகிறாங்க.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் வாக்கப்பட்டா அவனுக்கு தான் வாக்கு போடுவேன்னு ஒத்த காலில் நிற்க.
நம்ம ஜாதகத்திலே இருக்கு, உனக்கு நான், எனக்கு நீ. I love you upma.
உங்களை பிடிக்கல.
ஏண்டா நான் கோடிக்கணக்கில் எங்கள் அப்பா வச்சிருக்காரு நம்பிராஜ்,
உன் சொத்தை கொண்டு வந்து இதில் ஓடு,
அதிலே போடுறேன்.
சிவகங்கை சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் போடுண்டேன்.
சரி,
ஆரம்பிங்க ஆரம்பிங்க. எங்கிட்டே எப்படி எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியாம.
ஆரம்பிக்க தெரியாம தான் நிற்கிறேன்.
நான் என்ன மாதிரி அழகான மாப்பிள்ளைய பார்த்துக்க கெட்டிக்கணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு அழகு இல்லையா?
உங்கள் முகரையை பார்த்தாலே எனக்கு ஒப்பலை. கருவாடு உட்காந்த பூனை ஆட்டமா முகரையை வச்சுக்கிட்டு.
இதை நான் சொல்லணும், செருப்புட்டு அடிச்சு புரியும். அப்புறம் இந்த டைலாக் நான் தானே சொல்லணும், நீ எப்படி செருப்பை பட்டுன? என்னடா அது விஜய் டிவி எபிசோடு மாதிரி போதாடா.
எங்கள் அண்ணன் தம்பிகள்லாம் படித்தவங்க. நான் நான் படிப்பை முடிச்சுட்டு தான் திருமணம் மேரேஜ் பண்ணிக்கிறோம்னு பார்க்குறேன்.
அப்படி என்னதாயி படிச்சிருக்க?
எம்டிஎஸ்
உண்டு அது பஸ்ஸு எம்பிடிஎஸ் பிஆர்பி எம்பிடிஎஸ்.
தயவுசெய்து தொடாதீங்க.
ஏன்
எங்கள் வீட்டாளுகளுக்கு நான் மான மரியாதையை காப்பாற்றி கொடுக்கணும்.
இல்லை ரொம்ப பேசாத, எத்து பல்ல ஒரு அறதேன் வீட்டாளுக மயத்தை பிடுங்கினாங்க. என்ன
நாளைக்கு நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சு போனால் சிவகங்கை சிவகங்கை அரளிக்கோட்டைக்கே வந்தால் அங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
அரளிக்கோட்டைக்கே வருவோம். என்ன சொல்லுவாங்க?
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பைய கையில் பிடிச்சி கொடுத்துட்டாங்களே.
இப்போ தாண்டா உன்னை காமாடு தலைமனை வட்ட போகிறேன். இரு இரு, ஒன்றே ஒன்று. இதில் யார் கிளி யார் குரங்கு? நல்லா சாணியில் படுத்து கிடந்தா நல்லா அம்பு குட்டி மாதிரி இருந்துக்கிட்டு அது மசுரை பாருவேன். அனிதா அண்ணி
அணி கொஞ்சம் குனி
இறசடிக்காம இருடி. ஓட்டப்புல்லுக்கு அதுக்கு மிதப்பு கண்ட கட்லா கண்ட வந்தது மாதிரி.
நிலா காயுது.
ஏழே காஞ்சுன்னா அரைக்க வேண்டியதானே. ஹலோ இங்கே வா. அதுக்கு அவன் பரவாயில்லையே, ரொம்ப உள்ள நடிக்கிறாங்க.
இல்லைங்க.
அது என் தங்கம். அரளிக்கோட்டையில் இருக்க எங்கள் அக்கா தங்கச்சி ஊரா இதுக்கு மட்டும் கிடையாது, எங்கள் சிவகங்கை மாவட்டத்திலேயே இளைய புள்ளியை கட்டினா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இளைய வடியா, நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்கள் அக்கா பைபாஸ் தேவடியா.
பைபாஸ் பக்கத்தில் இருக்குல்ல, அதாவது பைபாஸ் தேவையாத.
ஏண்டி அருவு கிட்டவளே, ஏண்டி மானம் கிட்டவளே, மரியாதையா ஏண்டி பைபாஸ்ல போய் ஏன் தங்க
ஏலே மரியாதையா போயிரு.
ஏ சொந்தக்கார ஊரில் க பேப்பைய மகனை சண்டை கொடுக்கு.
புருஷனை வச்சுக்கிட்டு என்னடி பண்ண படுத்திக்கிட்டு இருக்கிற?
ஏலே என்ன போட்டு ஏன்டா அவசாரிப்பால உளிப்பு எடுக்கிற?
ஏ ஏன் புருஷனை மரியாதையா பேசி வாரம் பண்ணிட்டு வாரி படம் பேசிட்டு இருக்க?
யாரு உன் புருஷன்? இப்ப புடிச்சுக்கிட்டு ஒட்டம் அறுத்து முடியாது.
ஒட்ட அப்படி செந்து தடவி இப்படி தடவி
இந்த வந்துச்சு அந்த வந்துச்சு அந்த என்கிட்ட வந்துட்டு கடிக்கு பையன் கடிக்கு என்கிட்ட தாண்டா வருவேன்.
ஏண்டி எடி விட்ட முடியாது?
அவன் என்ன
மரியாதை என்ன பேசிட்டு இருக்க நீ?
என்ன இந்த வந்துச்சா? ஏழை ஏழை ஏன் என்னை கொல்ல போறியா? கொல்ல சொல்ல போறீங்க.
நீ எனக்கு தேவையே இல்லை என் புருஷனுக்கு.
இவன் என்ன மைய வச்சாலும் மருந்த வச்சாலும் இவன் கடிக்குமே என்னைய தத்தி போட்டு அடிக்கிறியா?
ஏலே உள்பாவடைக்கு என்னடா சவு சவுக்கா கவரை கட்டிட்டு வந்து
ஏங்க ஆயிரம் தான் தானே, அவளும் ஒரு பெண்ணு தானே.
நீ என்னத்தை கட்டிட்டு வந்து தொலைச்சியோ?
நானும் கட்டி வந்திருக்கேன். அவளை மாதிரி நினைச்சேன்.
ஏலே ஏலே நல்லா அவ அவளை தூக்கி போறான்.
டேய் எடுவட்ட முண்டை, ஏண்டி நான் ஏண்டி உனக்குலாம் அறிவு இருக்காடி?
ஏன் அவளை தூக்கி போ. ஏண்டா இங்கன்னா என்னோட கோழிக்கு எனக்கு கோழிக்கு முட்டை இருக்காண்டாட பாக்குற தூக்கிட்டு.
ஏண்டி மானம் கட்டவள
ஏழை அறிவிட்ட யாரு அறிவிட்டவா?
நீ தாண்டி எடுவ அறுத்து போட்டு
ஏன் நீ எல்லாம் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுங்களா போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறுடி.
உனக்கு புருஷன் அரளி குட்டியில் உள்ளவங்களை பூரா வச்சுக்க.
ஏ மானம் மானம் போதுரி, மானம் போதுரி.
இந்த வந்துட்டியா? இந்த மானம் போதா? ஏழை மானத்தை பத்தி நீங்க பேசுற?
கண்ணம்மானே.
ஏழை ஏன் கள்ளிச்சாரு கண்ணம்மானே,
ஏழே
ஏ
மானத்தை பத்தி யாரா பேசுறது? ஒரு சொல்லு கட்டு பண்ணி நிக்கிறேன்டா, இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க விட்டுருவேன், பறக்க விட்டுருவேன். மானத்தை பத்தி நீ
ஏ தாய், அந்த சத்துருண்டை மூடு தாய், அது வேற கரையாம வச்சது மாதிரி.
ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க. அவளுமா
இவன் என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் அங்க இருந்து வந்துட்டா என்ன பார்த்து வந்துட்டா
எதுக்கு சொந்தக்கார ஊர்ல சண்டை
ஏழை போடா.
வாடி. இங்க வாரு, வடக்கோச்செல்லியம்மனுக்கு மொண்டாட்டி முடி இறக்கிட்டா. வாடி சந்தனம் தேய்க்க காரைக்குடி போவான்
காரைக்குடி போகாத, அங்க சந்தனம் கிடைக்காது.
அமைச்சர் ஊர்.
அரக அரளிக்கோட்டையில அமைச்சர் ஊர்ல இல்லாத சந்தனமா இருக்கு. இன்னுதான்ப்பா உனக்கு பேரும் போலும் கிடைக்கும்.
ஆமா
பூரா நாளைக்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல எல்லாம் பேசுவாங்க.
என்னண்டு
அமைச்சர் ஊர்ல அரளிக்கோட்டையில போய் ராதாகிருஷ்ணன் என்ன அஞ்சான்னு கேட்டா பூரா பேசட்டும். அமைச்சர் ஊர்ல அரளிக்கோட்டையில ராதாகிருஷ்ணன் மசுரை புடுங்கினான்.
ஏன்னா தீபாவளிக்கு வாட்டினா கழுத்திருப்பேன் சேவை மாறடா போதுன்னு தான்.
அம்மாய்
தங்கச்சி மருத அழகரோ
மருது அழகரு மருது சொக்கரு புள்ளி மயிலே புள்ளி மணி புள்ளி மயிலே கையில் எடுத்து கோயில் வயில் மேல் வந்த புருஷனோ சமஞ்சே அதுக்குத்தான் நான் சமஞ்சே அதுக்குத்தான் நான் சமஞ்சே அதுக்குத்தான் நான் அமைஞ்சே அதுக்குத்தான்.
நான் அமைஞ்சே உமக்குத்தான், நான் சமைச்சே உமக்குத்தான். ஆசோ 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 so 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 ஆ so
So so so so so so so so so so so so so கையில் எடுத்து விடு அது கணக்கு.
ஐயோ.
கையில் தூக்கி இப்படியா போடுவேன்.
அப்பாடா இன்னைக்கு அம்மாசிக்கு தேங்காய் உடைக்கலாம்னு
ஐயோ
ஐயோ அவளுக்கு இடுப்பும் இல்ல ஒண்ணும் இல்லையே.
நினைச்சு.
ஏய் கிறுக்கழுதவா
என்னது இப்படி தூக்கி போயாச்சு? போச்சா? மங்களகரமா இருக்கணும்.
தங்கச்சி, நூறாண்டு காலம் நல்லா இருக்கு.
அண்ணே, இவங்க யாருண்ணே?
இதுதான் உனக்கு தொண்டி திருக்க.
நான் தான் உங்க நாத்துனா.
எப்படி நாத்தனாவாகும்?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனாரு?
நேற்று சவு சவு கையாத்தனே இது முருகன் காய் நட்டுக்குச்சு.
அப்படியா இருக்கும். இவங்க மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
இவங்க
ஐயோ, இப்படி விழுந்துட்டானே.
பன்னெண்டு ஆஸ்பத்திரிக்கு போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன்.
அப்புறம்
என்னமோ உங்கட்டு செய்வன குழி மாதிரி இருக்காங்க.
வயிறு இருக்கா?
அது என்னமோ கீரி பிள்ளை மாதிரி இப்படி கிடக்குன்னு டாக்டர் கழுத்துறதுக்கு செத்து போனார்.
டாக்டர் இவரை பார்த்தாங்களா?
தடை கூட பாருங்க, நாத்துனா தானா நீங்க?
இந்த வாக்கு
என்னது
வயிறை பாடுறா, குட்டி நாய் பட்னியாக கிடந்த மாதிரி.
அண்ணே, இவங்களை இவங்களை எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
ஏ தாய் இங்கிட்டு வாடா. என்னத்தா
இந்த இதை பார்த்து, புடவைய பார்த்து.
இதை ஏன் கட்டினேன்னு கேளு.
எதனால கட்டுனீங்க?
கட்டி பன்னெண்டு மாதம் ஆச்சு, இன்னும் நம்ம வீட்டில் கரண்ட் புல்லு குறிக்க வரல.
ஏன்
இது முன்னாடி இருந்தவொடனே அவங்க சிப்பி பாறை நாயின்னு நினச்சி ஓடி ஏய் ஓரின சேர்க்கையில்
காசு வே ஆத்தல். இப்படித்தான் ஒற்றுமையா இருக்கணும். அதனால பறவை வரட்டுமா?
ஆமாம்.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே
இதில் கொஞ்சம் வாலியம்
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆளோளம். சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா சோ சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி
கொஞ்ச நேரத்தில் குளத்தில் ஜாண்டி கட்டிங் பிளேடு மேலே பட்டுருச்சா?
அண்ணே
அந்த பிள்ளை நறுக்குன்னு போட்டுருச்சு வாயில. அந்த அந்த பல்லு
சாரல் அடிக்குது. சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா.
சிக்ஸ் ஆகல.
நறுக்கு நறுக்கு.
சின்ன சின்ன.
பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. அண்ணே, இவங்களை என்ன வச்சு சமாளிக்க போறீங்களோ?
விடு, நாளை கரைச்சிடுறேன்.
நான் மேல நின்று பாக்குறேன்.
நான் கீழே நின்று பார்க்குறேன்.
கீழே கீழே நின்று காவல் மட்டும் பாருங்க.
நான் கொடையை பிடிச்சிக்கிடுவேன்.
ஏங்க
எதுக்கு கொடை?
சோ ஏய்
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
அப்படியா
ஆனாலும் சோ.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க. சோ அதிகாரம் இளைஞர் சார்பாக அன்பாலயத்துக்காக ஐநூற்றி ஒன்று நன்றி.
ஆஹா.
அன்பு அதிகாரம், அன்பு உறவுகளே, ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.